இன்றைய தினம் சமூக வலைத்தளங்களிலே இலங்கை முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ஒரு விடயத்தை பற்றி பேசியிருக்கின்றார். நான் நினைத்தேன், முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ஒரு பழுத்த அரசியல்வாதியாக இருக்கலாம், 30 வருடம் பாராளுமன்றத்தில் இருந்தவர், சிலபோது இந்த நாட்டில் இருக்கின்ற முஸ்லிம் அரசியல்வாதிகளில் சிங்கள மொழியை சிறந்த முறையில் பேசக்கூடிய, சிங்கள மொழியை திறம்பட விளங்கக்கூடிய ஒரு தலைவர் என்று நான் இதுகால வரைக்கும் நினைத்திருந்தேன். ஆனால் இன்றைய தினம் சமூக வலைத்தளங்களிலே அவரது ஒரு உரையை கண்டபோதுதான் அவர் இந்த அளவு கீழ்த்தரமான அல்லது மட்டகரமான அரசியலை நோக்கி நகர்ந்திருக்கின்றார் என்ற செய்தி எனக்கு கிடைத்தது. பொதுவாக சிங்கள மொழியிலே தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் 2019ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 7ஆம் தேதி அல்லது 9ஆம் தேதி பாராளுமன்றத்திலே ஆற்றிய ஒரு உரை நமக்கு தெரியும். அந்த உரை ஆற்றுகின்ற போது இந்த நாடு எத்தகைய ஒரு நிலையில் காணப்பட்டது, எத்தகைய ஒரு பிரச்சினைக்குரிய ஒரு சந்தர்ப்பம், அச்சகரமான ஒரு சூழ்நிலை. எனவே அந்த சந்தர்ப்பத்தில் தான் அனுர திசாநாயக்க தோழர் அவர்கள் இந்த நாட்டில் நாம் அனைவரும் ஒற்றுமையாக சகவாழ்வுடன் வாழ வேண்டும். அவ்வாறு வாழுகின்ற போது குறிப்பாக சகவாழ்வுக்கு ஒற்றுமைக்கு சவாலாக இருக்கின்ற சில விடயங்கள் சமூகம் என்ற கருவறையிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்பதை தெளிவாக சொன்னார். எனவே நான் முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரிடம் கேட்கின்றேன், 2019 5ஆம் மாதம் ஆற்றிய ஒரு உரை, 2019இல் இந்த நாட்டிலே ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடைபெற்றது. அந்த சந்தர்ப்பத்தில் காணாத ஒன்றை 2024 ஜனாதிபதி தேர்தல் நெருங்குகின்ற போது நீங்கள் கண்டுகொண்டதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன். அது மாத்திரமல்ல, பாராளுமன்றத்தில் இத்தகைய உரை ஆற்றப்பட்ட போது பாராளுமன்றத்திலே முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட 20-21 பேர் இருந்தார்கள். ஏன் இந்த உரை பிழையானதாக இருந்தால், இந்த உரை முஸ்லிம் சமூகத்தை கடுமையாக தாக்குவதாக இருந்தால் ஏன் இதுவரை காலம் மௌனமாக இருந்து அதனை ஆமோதித்தீர்கள்? சிங்களத்தில் சொல்லுவார்கள், කන්න හිතුනම කබර ගොයා තල ගොයා කරන් කනවා. சிங்கள மொழியிலே சொல்லுவார்கள், தின்ன நினைத்தால் என்ன எதையுமே தனக்கு அனுமதித்துக் கொள்வார்கள். அந்த அரசியலை நீங்கள் செய்ய வேண்டாம். இன்று நீங்கள் எந்த அளவு அரசியல் வங்குரோத்து நிலைக்கு சென்றிருக்கின்றீர்கள் என்றால், நீங்கள் 20வது திருத்த சட்டத்துக்கு முஸ்லிம் சமூகத்தை எவ்வாறு ஏமாற்றி ரவுப் ஹக்கீமும் ரிஷாத் பதியுதீன் அவர்களும் கையை உயர்த்தாது அவர்களில் அணியில் இருந்த அடுத்தவர்களை அடுத்த அணிக்கு சென்று அனுப்பி இந்த நாட்டிலே இயற்றப்பட்ட மோசமான யாப்பு திருத்தத்துக்கு அனுமதித்துவிட்டு இன்று அதே செயற்பாடை செய்கின்றார். இந்த தேர்தலில் யார் வெற்றி பெறுவது என்பது சந்தேகம். எனவே இரண்டாக பிரிந்து காணப்படுகின்றார்கள். எனவே நான் சொல்ல விரும்புகின்றேன், நீங்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அணியை பின் திரும்பி பாருங்கள். அந்த அணியிலே இந்த படுவஸ் நுவர பிரதேசத்தில் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற கலவரத்தின் போது கலவரத்தில் ஈடுபட்டவர்களை பாதுகாத்து வண்டியிலே அழைத்து சென்றவர்களும் சஜித் அணியிலேதான் இன்று உட்கார்ந்திருக்கின்றார்கள் என்பதை பண்டுவஸ் நுவர மக்கள் மறக்க மாட்டார்கள் என்பதை நான் நினைக்கின்றேன். அது மாத்திரமல்ல, இந்த நாட்டிலே சமாதானமாக வாழ்ந்தவர்களுக்கிடையில் இனமுருள்களை ஏற்படுத்தி சந்தேகத்தோடு ஒவ்வொருவரை பார்க்கின்ற அந்த சூழ்ச்சியை செய்த புத்தகம் எழுதியவர்களும் உங்களுடைய அணியில் தான் இருக்கின்றார்கள். இந்த நாட்டில் உலகிலே மேற்கொள்ளப்படாத ஒன்றுதான் கொரோனா மரணத்தில் PCR செய்த ஒரே நாடு இந்த நாடுதான். அந்த மரணங்களை தகனம் செய்வதற்கு அனுமதி அளித்த அமைச்சர்களும் உங்களோடு தான் இருக்கின்றார்கள். எனவே இன்று இந்த நாடு, இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொருவருக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. ஊழலற்ற நேர்மையாக சிந்திக்கின்ற ஒரு நல்ல அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கான பொன்னான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. நான் இந்த நாட்டில் உள்ள அடுத்த முஸ்லிம் தலைமைகளுக்கு சொல்லுகின்றேன், உங்களைப் போல் அரசியல் வியாபாரத்தில் ஈடுபடுவதற்காக அல்ல இந்த மேடையிலே இருக்கின்றேன். எமக்கு இந்த நாட்டிலே இந்த நீங்கள் செய்த அரசியல் வியாபாரத்தினால் நீங்கள் நன்மை அடைந்தீர்கள். சமூகமாக நாங்கள் எந்த அளவு தொந்தரவுக்குட்பட்டோம், எந்த அளவு நிந்தனைகளுக்குட்பட்டோம், எந்த அளவு நாங்கள் பிரச்சனைகளுக்கு உட்பட்டோம். நீங்கள் சுகபோக சுகண்டி வாழ்க்கை வாழ்ந்தீர்கள். சமூகம் எப்போதுமே சீரழிகின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டது. எனவே நீங்கள் மீண்டும் தோழர் அனுர திசாநாயக் அவர்களுடைய உரையை நீங்கள் மீண்டும் போட்டு 29 நிமிட உரையை கேட்டு பாருங்கள் என்ன சொல்கின்றார்கள்.